ஹலோ வீவர்ஸ், ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட நாலு ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் ஆனது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, அமாவாசைக்கு பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது செவ்வாய் பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இந்த பெயர்ச்சியின் விளைவாக தான் பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு இதனுடைய தாக்கமானது அதீதமாக காணப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இந்த அமாவாசைக்கு பிறகு இன்னுமே அதிகப்படியான நல்ல விஷயங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, எல்லாவற்றிலுமே நல்லபடியான முன்னே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த நாலு ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா தை மாதத்துல வரக்கூடிய அருமையான அமாவாசையானது வந்திருக்குங்க. இந்த ஒரு தை அமாவாசைனால தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்களுடைய முன்னோர்களுக்காக தீப வழிபாடு செய்து அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில அன்றைய நாள் காகத்திற்கு மறக்காம எள் கலந்த சாதத்தையும் வச்சுட்டு வந்துருங்க. ரொம்பவே உங்களுக்கு புண்ணியமானது கிடைக்கக்கூடும். பித்ரு தோஷமும் நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் ஜோதிட ரீதியாக செவ்வாயுடைய பெயர்ச்சியால அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த நாலு ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி மற்றும் மீன ராசி. இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் தான் அமாவாசைக்கு பிறகு இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக அதீதமான நல்ல தாக்கத்தை பார்த்தீங்கன்னா இனி நீங்க சந்திக்க போறீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வீரம், வலிமை, ஆற்றல், துணிச்சல், தைரியம் ஆகியவற்றுடைய ஒரு காரணியாக இருக்கக்கூடியவரே இந்த செவ்வாய் தாங்க. இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் கிரகங்களுடைய தளபதியாகவே கருதப்படுவாங்க. இவர் ஒரு ராசியில சுமார் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் பயணம் செய்வார். செவ்வாயின் நிலையில மாற்றம் ஏற்படும் போது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்பட ஆரம்பிக்குங்க. இந்த செவ்வாய் மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளுடைய அதிபதியாகவும் இருக்காரு. இப்படிப்பட்ட செவ்வாய் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியே பாத்தீங்கன்னா புதனின் ராசியான மிதுன ராசிக்குள்ள நுழைந்து இருந்தாரு. அதுவும் செவ்வாய் வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைந்து இருந்தாரு. இதன் தாக்கத்தால தான் பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியானது அதீதமான தாக்கத்தை வெளிப்படுத்த கொடுங்க. அது இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான முறையில பாத்தீங்கன்னா அனைத்து வகையிலையுமே பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது மேசராசி, சிம்மராசி, கன்னிராசி மற்றும் மீனராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே அமாவாசைக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அதீதமான தாக்கத்தை வெளிப்படுத்த கொடுங்க. அதாவது இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் அதீதமான நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியில இருந்தே ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை நீங்க சந்தித்தாலுமே இதனுடைய வீரியமானது பாத்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் பெயர்ச்சியுடைய வீரியமானது அமாவாசைக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே அமாவாசைக்கு பிறகுதான் இன்னுமே முழுமையான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு மூன்றாவது வீட்டிற்கு தான் செவ்வாய் தற்போது பாத்தீங்கன்னா சென்று இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் வீரியமும் பாத்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எது செய்வதாக இருந்தாலுமே அதை உறுதியாக செய்து முடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு மன நம்பிக்கையோடு மேசராசி நேயர்கள் செயல்படுவார்கள். அதற்கு செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ரொம்பவே உதவியாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. நிதி ரீதியாக பாத்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் போது நிதி ரீதியான மிகப்பெரிய ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக பல சாதனைகளை புரியக்கூடிய வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணி இடத்துல உங்களுடைய இலக்குகளை அடைந்து அதன் மூலமாக வெற்றி பெறுவதோடு சம்பள உயர்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளுமே மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மேசராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல தொழில் ரீதியாக சில புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். இது எல்லாமே மனதளவுல ஓரளவுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதியில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலுமே அமாவாசைக்கு பிறகுதான் இந்த ஒரு அனைத்து விதமான பலன்களுமே அதீதமாக உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்குங்க. சோ மேசராசி நேயர்கள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியில சாரிங்க ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசைக்கு பிறகு இந்த ஒரு முழுமையான அதிர்ஷ்டத்தை நீங்க தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு பதினோராவது வீட்டிற்கு செவ்வாய் சென்று உள்ளார். இதனால இந்த ராசிக்காரர்கள் வசதி வாய்ப்புகளானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். நிறைய லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களால நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த அமாவாசையில இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது உங்களுக்கு பிடித்தமான முறையில இருக்க போகிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தாவது வீட்டிற்கு தான் செவ்வாய் சென்று இருக்காரு. இதனால வரப்போகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற காலகட்டமானது ரொம்பவே அதிர்ஷ்டகரமானதாக மாறப்போகிறது. பணிபுரிபவர்கள் தங்களது அலுவலகத்துல சாதனைகளை நீங்க செய்துட்டு வரலாங்க.
அதே போல ரொம்ப நாட்களாகவே தடங்களாக இருந்து வந்த தொழில் ரீதியாக இருந்து வந்த முடக்கங்கள் அனைத்துமே சரியாக போகிறது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைய போகிறது. தொழிலதிபர்கள் வழக்கத்தை விட நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. நிதி ரீதியாக எதிர்பாராத அளவுல நல்ல முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சோ ரொம்ப நாட்களுக்கு பிறகு கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத முன்னேற்றத்தை இனி வரப்போகின்ற நாட்கள்ல தாராளமாக சந்திக்க போறாங்க. மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாவது வீட்டிற்கு செவ்வாய் சென்று இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையானது மிகவும் சிறப்பானதாக இருக்க கொடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் மீனராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் கிடைப்பதால வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு தன்னால வந்து சேரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. பரம்பரை சொத்துக்களால நல்ல நிதி ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபமானது கிடைக்க கொடுங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகிறது. தம்பதிகளுக்கு இடையே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மீனராசி, கன்னிராசி, சிம்ம ராசி மற்றும் மேசராசி இந்த நாலு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே அதீதமான நல்ல பலன்களை முழுமையாக அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில செவ்வாயுடைய பெயர்ச்சியானது இவங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகி இருக்காரு. இதன் விளைவாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிலைமையானது உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஒரு வருடத்துல மிக முக்கியமான அமாவாசையாக இருக்கக்கூடியது தான் இந்த தை அமாவாசை. அதாவது தை அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. ஸோ அப்படிப்பட்ட தை அமாவாசை தான் இப்போது வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு அவங்களுக்காக ஒரே ஒரு தீபத்தையாவது அன்றைய நாள் நீங்க ஏற்றி வைத்து விட்டு பிறகு அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை உணவாக வச்சுட்டு வாங்க. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள், இறந்து போன முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகங்க. அதுவும் காகத்தின் ரூபத்துல அன்றைய நாள் வருவதாக ஐதீகங்க. ஸோ அந்த வகையில தான் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கே நம்ம உணவளித்த புண்ணியமும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மேலும் அமாவாசை நாள் அன்று உங்களுடைய வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலம் போடக்கூடாதுங்க. அதே போல் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகள் மட்டுமே சமைத்து நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுஷ்டித்து வரணுங்க. அதே போல் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தப்பி தவறி கூட அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி சாப்பிடும்போது நமக்கு மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா பாவங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு அமாவாசையை தவற விடக்கூடாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அமாவாசையாகத்தான் இந்த தை அமாவாசை வந்திருக்கு. ஸோ மறக்காம பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.